بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முற்காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மழை பொழிய அவர்கள் ஒரு குகையில் நுழைந்தனர். அப்போது ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைத்து கொண்டது. அப்போது அவர்கள் தாம் செய்த நல்லறங்களில் சிறந்ததை கூறி அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அதில் ஒருவர் தன் பெற்றோருக்கு செய்த பணிவிடையை குறிப்பிட்டு, இறைவா, இதை நான் உனது அன்பை நாடியே செய்தேன் என்று நீ கருதியிருந்தால் எங்களுக்கு இந்த பாறையை சற்றே நகர்த்துவாயாக என்று பிரார்த்தித்தார். அவ்வாறே பாறை சற்று நகர்ந்தது. மற்றொருவர் அல்லாவின் மீது கொண்ட அச்சத்தால் தகாத உறவை விட்டு தவிர்ந்து கொண்டதை குறிப்பிட்டு, இறைவா, இதை உனது அன்பை நாடியே நான் செய்திருப்பதாக நீ கருதியிருந்தால் எங்களை விட்டு இந்த பாறையை சற்று நகர்த்துவாயாக என்று பிரார்த்தித்தார். அவ்வாறே அல்லாஹ் பாறையை சற்று நகர்த்தினான். பிறகு மூன்றாம் அவர் தான் வேலைக்கு அமர்த்திய ஒருவரது கூலியை நியாயமான முறையில் கொடுத்ததை குறிப்பிட்டு, இறைவா, இதை நான் உனது அன்பை நாடியே செய்திருப்பதாக நீ கருதினால் இந்த பாறையை முற்றாக அகற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். பாறை முழுமையாக அகற்றப்பட்டது. இவ்வாறாக நமது பிரார்த்தனையை பாறையினால் மூடிய குகையினுள் இருந்து கேட்டாலும் சரியே, வீட்டில் தனிமையில் தனி அறையில் இருந்து கேட்டாலும் சரியே, ஏன் யாரும் அறியாத வண்ணம் நமது உள்ளத்தினுள் ரகசியமாக நினைத்தாலும் சரியே, அல்லாஹ் அதை நிச்சயமாக செவியேற்பவனாக இருக்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் கூறுகிறான், நிச்சயமாக என் இறைவன் மிக அருகில் இருக்கின்றான், நம் பிரார்த்தனைகளை ஏற்பவனாகவும் இருக்கின்றான். எனவே நமது பிரார்த்தனையை அல்லாவிடம் மட்டுமே தொடர்ந்து கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.